63 வயசால் கண்டிப்பாக இவருக்கு 63 வயசாயிருச்சு, இவர் சத்சங்கம் பண்ணுவார் நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு. கடவுள் எப்படி இருக்கான்னா, அவன் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அழியும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டார். அவன் ஒரு ரூபத்தில் இருக்கான் அப்படிங்கிறார். 9 குணநலன்கள் ஒருத்தங்களுக்கு இருக்குமாயின் அவர்கள் தான் திருநங்கைகள். திருநங்கைகள்கிட்ட சாபம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே உண்மையே. என்னை பொறுத்த வரைக்கும் வயது அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. என்னையவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் 60 வயது மதிக்கத்தக்கவர் என்னையை பார்த்து ஐயா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஓகேங்களா? அவர் ஏன் இளமையை பார்க்கல, இவருக்கு என்னை விட சின்னவர், அப்போ தம்பின்னு கூப்பிடலாமா அப்படின்லாம் அவர் நினைக்கல. என்னை அவர் வச்சிருக்கக்கூடிய ஸ்தானம் தான் முக்கியம். 65 வயது ஆள் என்னைய வந்து ஐயா வணக்கங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாருன்னா என்னுடைய மெச்சூரிட்டி தான் இங்கே காரணம். இன்னைக்கு எந்த வயது வித்தியாசம் யாருக்கும் கிடையாது. உங்கள் உள்ளம் மெச்சூரிட்டி அடைஞ்சு விட்டுருதான். இன்னைக்கு 3 வயது குழந்தையில இருந்து 15 வயசு 13 வயசு எல்லா குழந்தைகளுமே கடவுளுடைய நாமத்தை பாடுறாங்க. 13 வயசு குழந்தை சத்சங்கம் பண்ணுது. 63 வயசு ஆள் கண்டிப்பாக இவருக்கு 63 வயசாயிருச்சு, இவர் சத்சங்கம் பண்ணுவார் நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு. ஏன்னா 13 வயசு குழந்தை பண்ணுது, பட் 60 வயசான நமக்கு இந்த சத்சங்கம் பண்ணக்கூடிய அறிவும் மெச்சூரிட்டியும் இல்லை. தேடல் தானே ஒழிய இங்கே வயதெல்லாம் யாருக்கும் கிடையாது. முடி நரைச்சா உங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்கும், கிடையவே கிடையாது. இவருக்கு முடி கருப்பாக இருக்குது, அப்போ மெச்சூரிட்டி கம்மியாக தான் இருக்கும், இல்லவே இல்லை. ஒருவர் உள்ளத்தை இங்கே யாரும் பார்க்க முடியாது. வெளித்தோற்றத்தை பார்த்து யாரையும் நீங்கள் எடை போடாதீங்க. என்னை கேட்டால் இளமையானவர்களில் வயதான குணம் படைத்தவர்களும் உண்டு, வயதானவர்களில் இளமை குணம் கொண்டவர்களும் உண்டு. அவங்கள நீங்கள் அடக்கி வைக்க முடியாது. நான் ஒரு 70 வயது ஒருத்தர் பார்த்துருக்கேன், அவர் இளைஞர் இருந்தால் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏதாவது செய்யணும் ஏதாவது செய்யணும், கடவுளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செய்கிறார். இத்தனைக்கும் அந்த நபருக்கு வந்து கழுத்தை இப்படி திருப்ப முடியாது. அவர் பார்க்கணும் அப்படின்னா இப்படியே தான் திரும்புவார். இந்த நபர் 18 மணி நேரம் வேலை செய்கிறார் அப்படின்னா எனக்கு அவரை பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்கிட்ட பேசும்போது சொல்லுவார், அசோக் வந்துட்டீங்களா அப்படின்னு தான் இப்படி தான் சொல்லுவாரே ஒழிய, எனக்கு சார் நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க சார், இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க வேலை செய்யலாம் அப்படிம்பார். நைட்டு 11 மணிக்கு அவர் சொல்லுவார், உட்காருங்க வேலை செய்யலாம் அப்படிம்பார். நான் நினச்சிருக்கேன் இவர் உண்மையாலுமே இளைஞர் தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் யாரையும் வயதை வச்சு அவங்கள மதிப்பீடு பண்ணாதீங்க. திருநங்கைன்னு நீங்கள் அந்த வார்த்தை சொன்னங்காட்டி இதில் ஒரே ஒரு தெளிவு மட்டும் படுத்திக்கிறேன். இந்த கடவுளுங்கிறத shivan பற்றி ஒரு பாடலில் சொல்லுவார். shivan அப்படிங்கிறவர் அவர் சொல்லும்போது சொல்லுவார், கடவுள்னு அவர் பொதுவாக சொல்கிறார். கடவுள் எப்படி இருக்கான்னா அவன் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல அழியும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டார். அவன் ஒரு ரூபத்தில் இருக்கான் அப்படிங்கிறார். இந்த கடவுள் இந்த மனுஷனை படைக்கிறதுக்கு முன்னாடி அவர் என்ன ரூபத்தில் இருந்தார்னா அவர் அர்த்தநாரீஸ்வரராக தான் இருந்தார். ஆணும் பெண்ணும் இரண்டரை கலந்து தான் இருந்தாங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு துண்டு போட்டிருப்பாங்க.
தோலில் இப்படி எஜமான் மாதிரி இப்படி ஒரு துண்டு போட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் மார்பகம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக, அதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆண்கள் வந்து இந்த பக்கம் வந்து துண்டு போட்டு இதை மறைக்கணுங்கிறதே வரலாறு அப்படி தான் இருந்துச்சு. அதனால தான் ஆண்கள் துண்டு போட்டாங்க. அர்த்தநாரி தான் துண்டே போட்டாங்க. இல்லைன்னா நீங்கள் துண்டு போட்டு இங்கே மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது, இந்த திருநங்கைகளை நம்ம ஊரில் ஒரு பேச்சு வழக்கில் ஒரு நம்பரில் கூப்பிடுறாங்க. இதற்கான விளக்கமும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 8 அப்படிங்கிறது பெண்ணை வந்து குறிக்கக்கூடிய குணநலங்கள். 8 குணநலன்கள் இருந்தால் அவள் பெண், 10 குணநலன்கள் இருந்தால் அவன் ஆண். இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட 9 குணநலன்கள் ஒருத்தங்களுக்கு இருக்குமாயின் அவர்கள் தான் திருநங்கைகள். இந்த ஆண்கிட்ட இருக்கிற ஒன்று இவங்க கிட்ட இல்லை. அது என்னன்னு கேட்டால் அதுதான் ஆண்மை. இந்த ஆண்மைங்கிற ஒன்று இல்லாதங்காட்டி தான் இவங்க இடையில இருக்கக்கூடிய இந்த நம்பரில் இருக்காங்களே ஒழிய, இது வந்து ஒரு தகாத வார்த்தைகள் இல்லை. இதை இப்படி தான் அவங்க டினோட்டே பண்ணாங்க. ஒருத்தங்களை பார்த்து நீங்கள் 8 அப்படின்னா அவள் பெண்ணுன்னு அர்த்தம், உங்களை பார்த்து நீங்கள் 10 அப்படின்னா நீங்கள் ஆண்னு அர்த்தம். இதன் முறையில் தான் அவங்க அந்த காலத்தில் குறிப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போது இவர்கள் வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டால், வழிபாடு செய்வதற்கு உகந்த உடல் அமைப்பு திருநங்கைகளுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து ஆண், என்கிட்ட பெண்ணே இல்லை. அவங்க பெண், அவங்கக்கிட்ட ஆணே இல்லை. இந்த ரெண்டும் இருக்கக்கூடிய ஒருவர் தான், அவர் தான் அர்த்தநாரீஸ்வரர். அந்த அர்த்தநாரீஸ்வரன் தான் shivan. அந்த shivan தான் இந்த உலகத்தையே படைச்சார். அப்போ கடவுள் மாதிரி யார் இருக்காங்கன்னா திருநங்கைகள் மட்டும்தான் இருக்காங்க. ரெண்டாவது, திருநங்கைகள்கிட்ட சாபம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே உண்மையே. ஏன்னா அவங்க கடவுளுக்கு நிகரானவர்கள், அவங்க சொன்னால் நடக்கும். இந்த இடத்துக்கு அவங்கள்ட்ட சாபம் வாங்கக்கூடாதுன்னு இல்லை, அவங்கக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு அர்த்தம். என்ன சொன்னாலும் பலிக்கும். நீங்கள் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதே மாதிரி சில பேர் வந்து அவங்க காசு கேட்குறாங்க, மிரட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நீங்கள் நினச்சி பாருங்க, நீங்கள் அந்த மாதிரி இருந்துட்டீங்க, உங்களை எந்த வேலைக்கும் எடுக்க மாட்டாங்க, யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேலைக்கு போவீங்க சொல்லுங்கள். அப்போ அவர்களுக்கு பணம் உதவி கொடுக்க வேண்டியது, அவர்களை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது. இதை நீங்கள் இதை ஒரு குறைபாடாகவே நீங்கள் நினைக்க வேண்டாம். அவங்க வந்தாங்கன்னா என்ன சாப்பிட்றீங்க, உங்கள் சகோதரி அப்படி நினச்சிக்கோங்க, என்ன சாப்பிட்றீங்க, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தீங்களா, இது எல்லா ஹெல்ப்பும் பண்ணுங்கள். இது அர்த்தநாரீஸ்வரருக்கே போகும். இவர்கள் கேளக்கியர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னிடம் அப்படியும் ஒரு ஃபாலோவர் இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் திருநங்கையாக இருக்கோம், வழிபாடு பண்ணுறோம், நாங்கள் தருமபுரி மாவட்டத்தில் இருக்காங்க. நான் பேசினேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் மொத்த பேரும் ஒற்றுமையாக கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள், அது இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய சக்தி பேரலை ஏற்படுதுன்னு சொன்னேன். அவங்க கூட்டு பிரார்த்தனையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு மனதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.